மாடு கழனி தண்ணி விழுந்துற மாதிரி உறிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸ்டாச்சு சொல்ல வாட்டி உங்களை கண்காணிக்கிறது திங்க ஏதாவது இல்லை.
என்ன பண்ணுறீங்க ஹேமா?
சில்லி சிக்கன் போட்டுட்ருக்கோம்.
சின்ன சிக்கன் போடுறீங்களா?
சில்லி சிக்கன்
போட்டுட்ரு போட்டுட்ருக்கீங்க மாறு பாரு.
இதை பாருங்க,
ம்,
எப்படி சாப்பிடணும் போல இருக்கா?
ஆமாம் இருக்குது. கேட்டால் ஒன்றா தந்துடுவியா?
தரமாட்டேன். மழை மாடத்துக்கு சூடாக சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ம், நல்லா தான் இருக்கும்.
இன்னைக்கு உன்னை பார்க்க வச்சுட்டே சாப்பிட போகிறேன்.
ஏன் நீங்கள் நான் சாப்பிட மாட்டேன்? அன்னைக்கு ஃப்ரைடே நான் சாப்பிடுவேன்.
இன்னைக்கு நீ விரதம் இல்லை, இன்னைக்கு நீ விரதம்.
யார் சொன்னா?
நானே தான்.
ம்,
சவுண்ட் எப்படி பாரு, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
அட ஹேமா, ஆனே பண்ணல இவ்வளோ நேரம்.
அதை தான் நான் ஃபஸ்ட்டே கேட்டேன், கேமரா ஆன் பண்ண தெரியுமான்னு கேட்டேன்.
நம்ம தான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறோம்னா உடனே என்னையே கேட்காது. எதிர்த்து பேசாத பெரியவங்களை போடு.
ஒரே நுரையா இருக்குது. யாரை ஏமாத்தி பார்க்குறீங்களா?
கூலிங் கூலிங்காக இருக்குதுல்ல?
நிறைய ஊற்றுவோம், அப்படிலாம் விட மாட்டோம்.
ஓகே,
என்ன உண்மையாலுமே கேசரி பவுடர் கலர் வச்ச மாதிரி இருக்குது.
நம்ம கலர் தண்ணி யூஸ் பண்ண முடியல கேம் வீடியோக்கு.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க ஆளுக்கு அரை அரை கிலோ சிக்கன் சில்லி வச்சிருக்கோம். கூட பாத்தீங்கன்னா மிராண்டா ஜூஸும் வச்சிருக்கோம். ஸ்டாச்சுன்னு சொல்லி கேம் விளையாண்டு challenge ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஸ்டாச்சு வந்து ஒரு ஆள் ரெண்டு டைம் யூஸ் பண்ணலாம்.
வாங்க, எந்த அளவுக்கு ஃபன்னா இருக்குன்னு பாருங்க.
முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நாங்க உள்ள வந்து என்னென்ன கலாட்டாலாம் பண்றாங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். Three
two one start.
சாப்பிடலாம். சூப்பரா இருக்கு ஸ்டாச்சு. நிறைய சாப்பிடலாம்.
Thirty second time statue.
சூப்பரா இருக்கு.
அப்படியே பார்க்குறாங்க வாய்க்குள்ள வச்சுக்கிட்டு டேஸ்ட் பார்க்காம.
கால் கேக்குதா?
Free free continue.
Lemon புழிஞ்சுக்கலாம்.
ஆமா, நான் மாறி போயிட்டேன். நாம முடிஞ்சுங்களா?
ஸ்டாச்சு.
பிரியாவுக்கு வாய்க்குள்ள ஈ தூக்கிட்டே இருக்குது போய் வாய்க்குள்ள. அது என்ன அனுமார் மாதிரி வச்சுட்டு இருக்குது பிரியா? நீ என்ன பண்ற வாய்க்குள்ள அதை வச்சுக்கிட்டு அரைச்சலி உள்ள இருக்குதா?
ம் Okay, release.
Release.
ஆ release.
ம்
வாய்க்கு ருசியாக இருக்குது சில்லி, ஆனால் சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க.
ஸ்டாச்சு.
ஐயோ
என்ன இது? ஏகமா வெங்காயம் வச்சு சாப்பிடு.
ஒரு பக்கம் எச்சு வருவா.
இங்க கரும ஒழுது தருது. செம செம. ம் அப்படியே இருங்க. ம் நான் சாப்பிட்டு முடிச்சுவேன்.
ம் ம் ம்
ம் ஃப்ரீ.
அப்பாடா, வாயில எச்சு ஊறுது கடிச்ச வாக்குலயே.
ஆ ஊத்திடுச்சா?
எல்லாரும் ஒவ்வொரு டைம் யூஸ் பண்ணியாச்சு ஸ்டாச்சு. இன்னும் ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிடலாம்.
யார் வின் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
சில்லி செம டேஸ்டாக இருக்குதே. ஸ்டாச்சு சொல்லி சொல்லி சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க.
ஸ்டாச்சு.
அடி பாவி.
கரடி முஞ்சனுக்கு என்ன சந்தோஷம் ஆனந்தம். சேமா சந்தோஷம் தாங்கல.
ம்
ம் சிரிப்பா பாரு.
ம் அசையக்கூடாது.
ரொட்டி
அது என்னன்னா வாய்க்குள்ள போட்ட வாய் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது ருசியில.
ம் பேசக்கூடாது. இப்பெல்லாம் சீட்டிங் பண்ணக்கூடாது, பேசக்கூடாது, அசையாக இருக்கணும்.
ஆ அடுத்த தடவை திங்கலாம், வாய்க்குள்ள திங்கலாம்.
ம்
வாய் வாழ சொல்லி
எல்லாம் எச்சி விழுந்து கீழே ஊற்றுவான்.
வந்துச்சு.
என்ன எச்சியா
ஸ்டாச்சு
உனக்கு தான்மா.
ஸ்டாச்சு
ஏன் தின்னுட்டு இருக்கிற நீ ஜாலியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு?
சாப்பிடக்கூடாது, ஒருத்தரும் சாப்பிடக்கூடாது, நானே சாப்பிடுவேன்.
ஸ்மைலி அந்த எச்சாச்சு
வாய் எதுக்கு அசை போடுற? இப்போ என்ன சொன்னேன்ல,
அசைல.
சாப்பிடாத, உனக்கு அப்புறம் தெரியும் உள்ள இருக்கிற சிக்கன் பீஸ் எப்படி வாயை ஊறுதுன்னு.
பிளான் பண்ணுங்க, அடி விடுவோம். ம் இல்லை, ரெண்டு பேரும் கேமராவில் அப்புறமா வந்து வாட்ச் பண்ணிக்கிறோம் தனியாக.
வார்த்தைக்கு
தின்னுட்டு என்ன
இல்லை, அழுதுட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள்லாம் பார்த்து சொல்லுங்க. முழுங்கேட்டாங்க வாய்க்குள்ள இருந்ததை. ஒவ்வொரு வாய்க்குள்ள போட்டுட்டு இருக்கிறேன்.
ரிலீஸ் ரிலீஸ்.
நான் ரெண்டு பக்கமும் எப்படி பார்க்கறது? நானும் வேற சாப்பிடணும்ல.
நீ பார்த்துட்டு சாப்பிடாதீங்க, நாங்கள் பார்த்துறோம்.
சில்லி யார் சூப்பராக இருக்குது இன்னைக்கு தான். ஐயோ, எனக்கு சான்ஸ் முடிஞ்சுச்சா?
ம் சோறு திங்க தின்னுட்டு இருக்குது.
காலையில் ஸ்டோரேஜ் தானோ?
அது சாப்பிடவே இல்லை.
ஆமாம்,
நான் சாப்பிட்டேன்.
நான் சாப்பிடவே இல்லை.
நான் கம்மியாக தான் சாப்பிட்டேன்.
ம் இது எப்போ நடந்துச்சு?
நானும் ஒன்றும் சாப்பிடுவேன்.
பிள்ளைங்க ஸ்கூல் போகும்போது
அப்பா ரவுண்டு
நான் தான் லேட்டோ.
பாவம் வேஸ்ட் ஆயிடுதுன்னு சாப்பிட்டேன். பிள்ளைங்க வச்சு ம்
நீ மட்டும் ஜூஸ் குடிச்சு தொலைங்கல.
ஸ்டாச்சு
ஸ்டாச்சு
உனக்கு சான்ஸ் முடிஞ்சு அவ்வளோதான்.
ஸ்டாச்சு
பிரியாவுக்கு மட்டும் தான் இருக்குது.
விட்டா சொல்லிகிட்டே இருக்கு.
மா நீ ஸ்டாச்சு வந்து ஆசைப்படாது.
திங்கிற திங்காத மக்கி.
ஸ்டாச்சு.
சொல்லிட்டியா?
ஆமா, கனவு கண்டுட்டு இருக்குது.
ஐயோ முடியல, என்ன பண்றதுனே இப்ப தெரியல.
அங்கே வாய் அசைஞ்சிட்டு இருக்குது பாருங்க.
ஏய்
வாயை வழியா அப்படி சப்பு சப்புன்ட்டு
பனிஷ்மெண்ட் இதெல்லாம் உங்களுக்கு ஒழுங்கா இருக்க மாட்டீங்க. ஏமா
ஏமா சாப்பிட்டதுக்கு என்னையும் அடிக்கிற?
ஜூஸ் குடிச்சது யாரு பார்க்கலன்னு நினைச்சியா?
நீ ரெண்டு பீஸ் அள்ளி போட்டல நீ வாயில, நான் சொல்லும் போது.
நான் எங்க அள்ளி போட்டேன்? ஒரே பீஸ் தான் அள்ளி போட்டேன், ரெண்டு பீஸ்ன்னு போய் சொல்றியா?
சரி விடு.
ஸ்டாச்சு சொல்கிறதுக்கு நான் அந்த டைம் நீ சாப்பிடணுமா? நீ பே பழம் பேசிட்டு கூடாது.
ஐயோ அவங்க ஏய் வாய் அசந்துட்டு தெச்சிருவேன்.
ஓ
உங்களை கண்காணிக்கிறது திங்க ஏதாவது இல்லை. ஆ
அது பாதி குடிச்சு ஜூஸே குடிச்சிட்டு
மாடு கழனி தண்ணி விழுந்துற மாதிரி உறிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸ்டாச்சு சொல்ல வாட்டி
அவ்வளோதான், எல்லாத்துக்கும் முடிஞ்சது தானே?
ம்
ஆ நான் முடிச்சிட்டேன், முடிஞ்சு.
ம் முடிஞ்சுச்சு. உங்களுக்கு முடிஞ்சிச்சாட்டுருக்குது.
ம்
இன்னொரு சான்ஸ் இருக்கு.
இல்லை,
ஆ என்ன அது
அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
யாருக்கு இருக்கு? முடிஞ்சுது.
இருக்கு இருக்கு
ம் இல்லை.
என்ன இருக்குது சொல்லு, என்ன இருக்குது?
இருக்கு. கேமராமேனுக்கு இருக்குது சான்ஸ்.
ம் ம்
என்ன அது இன்னைக்கு முடியவே மாட்டேங்குது.
சீக்கிரமா முடிஞ்சுன்னு பார்த்தா
ம் ஆனால் வெங்காயத்தை காணோம்.
ஆனால் சிக்கன் சூப்பராக இருக்கு,
சிக்கன் செம்ம டேஸ்ட், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நல்லா இருக்கும்.
ம் பொரிச்சு தின்னு ஜூஸ் நான் ஆகுது. ஆ
ஐ ஆம் மெரிண்டா.
மிரிண்டா அந்த விளம்பரத்தில் சொல்லுவாங்கல்ல, நாக்கை இழுத்து
போனாலும் போக மாட்டோம்.
அது மெரிண்டா இல்லாமல் மிராண்டா.
ம் ம்
மெரிண்டா
மிர அப்படி சொல்லுவாங்க விளம்பரத்தில்.
வேனுக்கு வேணுங்கிறது கேனுக்கு வேனுக்குனாக்கா வேணும்பாங்க,
மிராண்டா
வேன் வேன்.
வேணும் கேனு ஷார்ட்டாக
கேனுக்கு கேனும்பாங்க.
மீனுக்கு மீனும்பாங்க.
சொல்றது.
அது
ஆமாம், எங்கள் மீனாக்கா வேறு ஃபோன் பண்ணிச்சு, என்னன்னு தெரியல. என்ன சின்னதான பொறிச்சு திருட்டியா இருக்குது, ருசியாக இருக்குனால பெருசு மட்டும் தான் வச்சுருக்காங்க.
ம்
சொல்கிறேன், இந்த பனிஷ்மெண்ட் இருக்குது, சீக்கிரம்.
ஆ
என்ன பண்ற?
என்ன பனிஷ்மெண்ட் தெரியல.
இது காசு சொல்லலாமா?
ம்
என்ன கதை?
ஆயா பசங்கள
ஆயா வடை சுட்ட கதையா?
அதான் எந்த கதையுமே தெரியாதா?
ஆயா வடை சுட்டுட்டே இருந்துச்சான்,
ம்
காக்கா வந்து தூக்கி போயிடுச்சான்.
ம்
இப்படி ஹேமாட்ட தூக்கிட்டு போச்சான்.
இவன் ஃப்ராட் பண்ணக்கூடாதான். ஆ பறக்க பறக்க இனிக்குதா?
ம்
பாட்டை பார்த்தியா இல்லையா?
கேக்கு பார்க்க முடியாது கேக்கு.
அறிவே இல்லை.
இன்னைக்கு லட்டு பிறந்த நாள்.
ம்
ஆ கேக் கொடுத்தீங்களா?
ம் இன்னும் வெட்டவே இல்லை.
ஐயோ கேக்குதல்ல? பாடத்தை கூட வெட்டிட்டீங்களா?
நான்
சாயந்தரம் தானே.
ஸ்டாச்சு
ம் முடிஞ்சிச்சு டைம்.
ஏய் முடிஞ்சு போச்சு, தின்னு.
ம் சும்மா சும்மா சொல்லுவேன்.
மறந்துட்டுருவோன்னு நினைச்ச பைத்தியம்.
ம்
அலர்ட்டா
என்ன ஈ ஓடிட்டு இருக்குங்க?
டம்ளருக்குள்ள ஈ போகுது, அதான் ஈ ஓட்டிட்டு இருக்கிறேன். ஜூஸில் ஈ போயிடும், அப்புறம் ஈ ஜூஸ் ஆயிரும். என்னடா அது முடியவே மாட்டேங்குதா? இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டு விட்டுருக்கலாம். இன்னும் ரெண்டு சான்ஸ் கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். பெரிய அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நாம சாப்பிட்டுக்கலாம்.
ம்
ஏமாறுவேன்னு நினச்சியா?
ம், ஏமாற மாட்டேங்கிறேன்.
அலர்ட் ஆயிட்டாங்க.
முள் வேற இங்கே இருக்குது.
முள்ளா கோழி ஏறுமா முள்ளு
சிக்கன் பீஸ் எப்படி முள்ளு வரும்?
இந்த அந்த குட்டியாக இருக்குங்களா அந்த முள், எலும்பு முள்.
எலும்பு, அது பேர் எலும்பு. சரி, நாலு பீஸ் வச்சு ஒன்றா தள்ளு போயிடும்.
பாரு மகளே,
ருசியே இல்லை.
ருசியே இல்லை.
நானாக அப்படி திங்குதுங்க.
என்ன குழம்பு?
வீட்டில்
ம்
அவரைக்காய் பருக்கு போட்டுட்டா
ம்
ம் போட்டு போ.
போட்டா வீடியோ முடிச்சு தான் போக முடியும்.
ம் அப்போது போட்டு கேட்குறேன்.
ஒரு ஃபார்மாலிட்டிக்கு
அப்புறமா சொல்லிட்டேன். சில்லியெல்லாம் நல்லா தான் இருக்குது. பொறுமையாக சாப்பிட சொன்னால் இன்னும் சாப்பிட்டுட்டே இருப்போம். ஆனால் டைமிங்குள்ளே சாப்பிடணுமா பிரியா வேற.
பொறுமையாக சாப்பிட்றது எதுக்கு வீடியோ?
ஆ அதுதான்
நாம கூட இது முன்னாடி ஜூஸ் எல்லாம் ஈ குடிச்சிருமாளுக்கு. ஈ
மாடு கண்ணு தண்ணி உருள் மாதிரி உருந்துட்டு
இன்னும் ஒன்று நம்மள தானே அது மாதிரி சத்தம் கேட்குது. ஜூஸ் குடிக்கும்போது
நல்லா இருக்கு. உங்களுக்கு குடிக்க தெரியல.
பசுமாடு ஜூஸ் கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி
மாடுன்னு சொல்கிற
வலிக்குது
தட்டுறதுக்கு தான் கத்துற பார்க்கதான் பாடி பெருசா புஷ்ஷுன்னு வழுவுற.
வலிக்குது.
இன்னும் வழுவான் கல்லு தூக்கி போட்டாலும் தாங்கும்.
தூக்கி போட்டு பாரு.
இதை இடிச்சு நாங்கள் கொல்றோமா?
ஆமா,
ஒரு விடி இது நான் கீழே விழுந்துருவேன்.
என்ன ஹேமா சாப்பிட்டுச்சு போல. ஏன் பெரியா
ஐயோ, என்ன மாற்றாவே நடக்குது.
இதுக்கு தான் பேசவே கூடாது. இனிமே உங்ககிட்ட பேசவே மாட்டேன். இல்லைன்னா நீ சாப்பிட்ருவேன். அதெல்லாம் கேட்குதா?
நன்றாக மென்று முழுங்கவும்.
ம், அதான் நல்லா மெல்லு முழுங்கு பாரு.
மென்று துப்பவும் எலும்பு. நீ வேற இப்படி வந்து அப்புறம் அன்னைக்கு மாதிரி வீடியோ.
ஓ, நான் மறந்தாலும் நீ மறந்துட வளையல் மாதிரி இருந்துச்சு.
இல்லை, இந்த பீஸ் நிறைய கொழுப்பு இருக்குது, நீ சாப்பிடுவல்ல?
ம்
இப்போ ஹேமா கொழுப்புங்கிற
இல்லை, ஹேமா தானே ஒல்லியாக இருக்கு. நீ தான் நீ தான் குண்டானு ஆசைப்பட்ட.
இருக்கிற கொழுப்பு போதும்.
ரெண்டு பேரும் ஜூஸ் குடிச்சிட்டாங்களாட்டுருக்குதே. கொஞ்சம் இருந்தா எடுத்து குடிச்சு.
ஃபினிஷ், ஸ்டாப் பண்ணுங்க, நான் தான் முடிச்சிட்டேன்.
ஹேமாவும் முடிச்சிருச்சு.
நீ ஒரு பீஸ் வச்சிருந்தில்ல,
அதெல்லாம் முடிச்சிட்டேனே. உன்ன மாதிரி பக்கத்துல தூக்கி போகிற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது.
ம் உண்மை.
நீ தூக்கி போட்ட பீஸ் தனியாக தான் வச்சுக்கிறேன்.
பார்த்துட்டோம் நாங்க.
உனக்கு ஆட்டாங்க மாதிரி என்னை காப்பாற்ற மாட்டேன். எதுக்கு சொல்ற?
நான் தான் ஃபர்ஸ்ட் வின் பண்ணலான்னு பார்த்தா ஜஸ்ட் மிஸ்.
ஆனியன் தான் இருக்கு. அது வந்து நீ சில்லி சிக்கன் சாப்பிட்றல, அதுக்காக
நீ சொல்லாம இருந்தீங்கன்னா அவ லேட்டாக தாங்க சாப்பிட்டுருப்ப. நீ ஏங்க சொன்ன? அவ பேசிட்டே தானே இருந்தா.
ஆமாம்.
நீங்க ஏன் சொன்னீங்க ஹேமா வின் பண்ணிருன்னு? அதான் அவசர அவசரமா எடுத்து நாலு
ஒழுங்கா சூஸ் கூட குடிக்க தெரியாது பாரு, வலிச்சிட்டு வருது. இது ஒரு பேசு வாய்.
சூஸ் இல்லம்மா, சூஸ் இல்ல, ஜூஸ்.
ஜூஸ்.
சூஸ் இல்ல, ஜூஸ்.
அவ்வளோ பெரிய நடிகர் வடிவேல அவர் அப்படிதான் சொல்றாரு. உனக்கு என்ன நான் சொன்ன உனக்கு கஷ்டமா இருக்குதா கேட்கறதுக்கு?